Aditya mushroom நேயர்களுக்கு வணக்கம். போன பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, வைக்கோல் வந்து எப்படி ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவில் ட்ரை பண்ணி வச்ச வைக்கோலை எப்படி நம்ம பேக் போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். விதையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேக்கெட்டாக மட்டும்தான் உடச்சி நீங்கள் வந்து ஒரு பவுலில் வைக்கணும். இந்த மாதிரி நான் வச்சுருக்கிற மாதிரி. ஏன்னா 2 பேக்கெட்டு 3 பேக்கெட்டு சேர உடச்சிங்கன்னா சப்போஸ் அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கண்டாமினேஷன் இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனால ஒரு பேக்கெட் விதையை எடுக்கிறீங்க, அதை வந்து இந்த மாதிரி உடச்சி ஒரு பவுலில் போடுறீங்க. அதை பேக் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அடுத்த விதையை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது இது வந்து கவர். இந்த கவர் சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 24, அடியில் பார்த்தீங்கன்னா 1க்கு 2, ஒரு அடிக்கு 2 அடி, 12க்கு 24ன்னு கேட்டு வாங்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்கிற அந்த ஏரியாவை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜிக்ஸாக்டில் ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிறீங்க இந்த மாதிரி. இப்போ மடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நல்லா டைட்டாக சும்மா ஒரு இன்ச்சு கேப் விட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கிறீங்க. எதுக்காக ஜிக்ஸாக்டில் மடிக்கிறோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு வச்சுருக்கிற பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் அப்படியே உருளை மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜிக்ஸாக்டில் மடித்து நம்ம வந்து கீழே வந்து முடிச்சு போட்டுக்கிறோம். இப்போ ஜிக்ஸாக்டில் முடிச்சு போட்ட அந்த பக்கத்தை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே உள்வாக்கில் எடுத்து திருப்பிக்கிறீங்க. எந்த காரணத்தை கொண்டும் கவருக்குள்ளே வந்து இந்த ஊதுறது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு உதறு உதறி அதை வந்து நல்லா உள்ள ஏர் இருக்கும் வச்சு ஒரு அமுத்து அமுத்துனிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வைக்கோலை சுருட்டி உள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே பாட்டமில் வந்து சும்மா அளவாக சீடு எடுத்து பரவலாக போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்தது வந்து வைக்கோல் வந்து சாஃப் கட்டர் வந்து இல்லாமல் நம்ம போடுறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சுருள் மாதிரி சுருட்டிக்கிறீங்க, ஒரு உருளை மாதிரி சுருட்டிக்கிறீங்க. இந்த மாதிரி நல்லா சுருட்டும் போதே டைட்டாக சுருட்டிக்கிறீங்க. டைட்டாக சுருட்டிட்டு அதை எடுத்து அப்படியே கவருக்குள்ளே வைக்கிறீங்க.
கவருக்குள்ளே வச்சுட்டு விதையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஓரத்தில் மட்டும் போடுறீங்க. சென்ட்ரலையெல்லாம் விதை போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஓரத்தில் மட்டும் விதையை போட்டு விடுறீங்க. ஒரு கவருக்கு வந்து ஒரு பேகுக்கு கரெக்டாக 200 கிராம் விதை போட்டிங்கன்னா போதும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க 250 கிராம் போடணும், ஒரு பேக்கெட் விதையை அப்படியே போடணும் அப்படின்னு. நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் ஒரு பேகுக்கு வந்து 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் தான் ஈல்டு வரும். இது வந்து நம்மளோடது F1 சீடுங்கிறதுனால நீங்கள் வந்து பேகு நல்லா டைட்டாக போடும்போது என்ன ஆகும்னா உள்ள டெம்பரேச்சரும் நம்ம ஃபார்முக்குள்ளே நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் ஈல்டு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் மொத்தம் 4 லேயர், அப்படி இல்லைன்னா 5 லேயர் கணக்கு வச்சு இந்த மாதிரி நீங்கள் பேக் போட்டுக்கிறீங்க. இப்போ வந்து நம்ம 5 லேயர் இதில் வந்து பேக் வந்து வைக்கோல் ஃபில் பண்ணிட்டோம். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது சீடு போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இதை எப்படி நல்லா டைட்டாக டேக் பண்ணுறது அப்படிங்கிறது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிவிட்டு ஓரத்துலேருந்து அப்படியே பிடிச்சிட்டே வாங்க. கவர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஈல்டு நம்மளுக்கு சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிவிட்டு கீழே வந்து ரப்பர் வச்சு சுற்றணும். ஆனால் மேலே வந்து நம்ம டொயின் போட்டு கட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு சுருட்டு சுருட்டிட்டு நல்லா டைட்டாக டொயினை வச்சு கட்டிடுறீங்க. இப்போ வந்து நல்லா டைட் பண்ணி கட்டிட்டு இந்த மேலே இருக்கிற மிச்ச கவர் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி சுருட்டி நம்ம வந்து நல்லா டைட்டாக போட்டுறணும். ஏன் இது போடுறோம் அப்படின்னா தண்ணியில் முட்டையிடுற மலேரியா கொசுக்கள் வந்து தண்ணி நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும்போது தண்ணியில் வந்து முட்டையிட்டு நம்மளே வந்து பெட்டை கெட்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அதனால் இது மட்டும் மடித்து கட்டிட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து மேலேருந்து கீழே விழுகிற தண்ணி உள்ளுக்குள்ளே போகாமல் அப்படியே கீழே வந்து பெட்லேருந்து வழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. பேகு போட்ட உடனே அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் எப்படி போடுறீங்க அப்படின்னா ஒரு பேகுக்கு வந்து மொத்தம் 10 ஹோல்ஸு. அது வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று வச்சுட்டு அதை வந்து சானிடைஸ் பண்ணிடுங்க. சானிடைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறீங்க. எப்போவுமே ஹோல்ஸ் போடுறது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போட்டுக்குங்க.
அவ்வளோதான், பேக்கு ப்ரிப்பரேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து பேக் போட போகிறீங்க.
3.5 கிலோ.
இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 கிலோ வெயிட் வரைக்கும் கண்டிப்பாக வரணும். 3.5 கிலோ வெயிட் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் 1 கிலோலேருந்து 1.25 கிலோ வரைக்கும் நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். சீடு வந்து F1 சீடில் போட்டிங்கன்னா தாராளமாக 1.5 கிலோ ஈல்டு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் டெம்பரேச்சர் கரெக்டாக 27 டிகிரி மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான காளானை நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பேக்கு ப்ரிப்பரேஷன் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்டோம். Thank you. Mushroom farm பண்ணணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி ட்ரைனிங் புக் பண்ணிக்கோங்க. வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.